புதுச்சேரி முதலியார்பேட்டை கடலூர் மெயின் ரோட்டில் TS grand என்ற பெயரில் தங்கும் விடுதியுடன் கூடிய ஹோட்டல் கட்டப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று காலை நடைபெற்றது. புதுச்சேரி மக்கள் முதல்வர் ரங்கசாமி, முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ், டெல்லி ஐகோர்ட் முன்னாள் தலைமை நீதிபதி டி முருகேசன், முதலியார்பேட்டை தொகுதி எம்எல்ஏ வழக்கறிஞர் சம்பத்குமார், முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர், அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள் உட்பட பலர் திறப்பு விழாவில் கலந்து கொண்டார்கள். இதில் முதல்வர் ரங்கசாமி ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றியும் ஹோட்டலை திறந்து வைத்து வாழ்த்து தெரிவித்தார். மேலும் முதலியார்பேட்டை எம்எல்ஏ சம்பத்குமார் மூன்றாவது மாடியை திறந்து வைத்து வாழ்த்தினார். விழாவிற்கு வருகை புரிந்த சிறப்பு விருந்தினர்களை வரவேற்ற உரிமையாளர்கள் ஆனந்த் மற்றும் வெற்றி குடும்பத்தினர் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து மரியாதை செய்தனர். மேலும் இவ்ஹோட்டலில் உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்பத்துடன் கூடிய ஏசி வசதியுடன் கூடிய பெரிய ஹால், சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விசாலமான ஏசி வசதியுடன் கூடிய தங்கும் விடுதி மற்றும் பார்ட்டி ஹால் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.